Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி நம்ம ஆல்ரெடி காணொலி பண்ணியிருந்தோம். கன்னியாகுமரியிலிருந்து பனாரஸ்க்கு ரயில் விரைவில் ரயில் சேவை துவங்கப்படுகிறது, நிரந்தர ரயில் சேவை துவங்கப்படுகிறது நம்ம ஆல்ரெடி காணொலி பண்ணியிருந்தோம். இப்போ இதுக்கான அட்டவணை வந்தாச்சு. அதே போல் தேதியும் வந்திருக்கு. இந்த காணொலியை கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ கன்னியாகுமரியிலேருந்து என்றைக்கு கிளம்புறதுன்னு பார்த்தீங்கன்னா 28/12/2023. ஸோ பனாரஸில் என்றைக்கு கிளம்புறதுன்னு பார்த்தீங்கன்னா 24/12/2023 அன்று பனாரஸ்லேருந்து தான் முதல் ரயில் கிளம்புது. கிளம்பி கன்னியாகுமரிக்கு செவ்வாய்க்கிழமை இரவு 9 மணிக்கு கன்னியாகுமரி வருது. அதே போல் மறுமார்க்கமாக கன்னியாகுமரியில் 28/12 அதாவது வியாழக்கிழமை அன்று ரெகுலர் ரயில் சேவை அங்கே தான் ஆரம்பிக்குது. 28/12/2023 கன்னியாகுமரியிலேருந்து 8:30க்கு புறப்பட்டு ரயில் எப்படி வரும்னு நல்லா நல்லா பார்த்துக்கோங்க. கன்னியாகுமரி வந்து நேராக நாகர்கோவில், திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, கடலூர் போட்டு விழுப்புரம், செங்கல்பட்டு. இந்த ரயில் வந்து சென்னை செல்லாது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னை போகணுன்னு நினச்சிங்கன்னா செங்கல்பட்டில் இறங்கி லோக்கல் ட்ரெயினில் நீங்கள் மாறிக்கலாம். ஸோ அதே போல் இங்கே ஸ்டாப்பிங்ஸும் இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரயில் சேவை இப்போ ரயில்வே வாரியம் இதுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ கன்னியாகுமரியில் வியாழக்கிழமை இரவு 8:30க்கு புறப்பட்டு சனிக்கிழமை இரவு 11:35க்கு பனாரஸை சென்றடைகிறது. ஸோ இந்த ரயிலில் எல்லாமே இருக்குது. இது வந்து நிரந்தர ரயில் சேவையாக கொடுத்துருக்காங்க. இந்த ரயில் சேவை நம்மளது மெயின் லைன் பாதையாக அந்த ரயில் மெயின் லைன் வழியாக அந்த ரயில் இயக்கப்படுகிற இந்த மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.